என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் இன நெஞ்சங்களுக்கும் நான் அடிக்கடி தமிழகத்தை சூழும் சூழ்நிலையை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த கவிதை அதை சுட்டி காட்டுவதாய் அமைந்த கவிதை. இதன் தலைப்பு தமிழகம் ஆகிவிடும் பரிதாபம். தமிழகம் ஆகிவிடும் பரிதாபம். சுற்றி சூழுகிறது பகை. தமிழா இனி இதையும் கொஞ்சம் நினை. தமிழகத்தை சுற்றி சூழுகிறது பகை. தமிழா இனி இதையும் கொஞ்சம் நினை. நீ தாமதிக்கும் ஒவ்வொரு கணம் பறிபோகிறது நம் நிலம். மறந்து விடாதே, நீ தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் பறிபோகிறது நம் நிலம். பறிபோன பின்னே உனக்கு சொந்தம் இல்லை இந்த மண்ணே. தமிழ் இனமே, பறிபோன பின்னே உனக்கு சொந்தம் இல்லை இந்த மண்ணே. தமிழா உன்னிடம் இருக்கா சினம்? அப்படி இருந்தால் வெடிக்கட்டும் இக்கணம். தமிழா உன்னிடம் இருக்கா சினம்? அப்படி இருந்தால் வெடிக்கட்டும் இக்கணம். தமிழா என்னடா உன் மௌனம்? அந்த மௌனத்தால் ஆகப் போகிறாய் தகனம். தமிழா என்னடா உனது மௌனம்? அந்த மௌனத்தால் ஆகப் போகிறாய் தகனம். இதுவரை இழந்து விட்டாய், இருந்து விட்டாய் மெத்தனம். இதனால் இழக்கப் போகிறாய் மொத்தமும். தமிழனே, இதுவரை இருந்து விட்டாய் மெத்தனமும், இதனால் இழக்கப் போகிறாய் மொத்தமும். தமிழனுக்கு எதிராய் நடக்கிறது சதி வேலை. தமிழா அடிமையாக போகிறாய் நாளை. தமிழனுக்கு எதிராய் நடக்கிறது சதி வேலை. இதன் பொருட்டு தமிழா அடிமையாக போகிறாய் நாளை. தமிழகம் இயற்கை வளம் நிறைந்த சோலை. ஆனால் இன்று என்ன அதன் நிலை? நம் தமிழகம் இயற்கை வளம் நிறைந்த சோலை. ஆனால் இன்று என்ன அதன் நிலை?
எப்போதும் மதுவின் மயக்கம். தமிழனே இதுவா உனது இளமையின் முழக்கம்? எப்போதும் மதுவின் மயக்கம். தமிழனே இதுவா உனது முழக்கம்? விரைவில் நிலமும் வளமும் பறிபோகும். இதனால் தமிழகம் ஆகிவிடும் பரிதாபம். மனித இனமே, தமிழ் இனமே, தமிழ் இளைஞனே, நீ விழிக்க உன் மெத்தனத்தை கலைத்து சீறி எழத் தவறினால் விரைவில் நமது நிலமும் வளமும் பறிபோகும். இதனால் தமிழகம் ஆகிவிடும் பரிதாபம். தமிழ் நெஞ்சங்களே, நான் சொன்னதையே சொல்லிக்கொண்டு இருக்கிறேன் என்று கூட உங்களுக்கு தோன்றக்கூடும். அதிலும் தவறில்லை என்று கூட அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உன்னை சுற்றி வரும் சூழலை நீ புரிந்து கொள்ளாமல், அதை தெரிந்து கொள்ளாமல் போதை மயக்கத்தில் இருந்து கொண்டு இருந்தால் உன்னை யார் காப்பது? பொது உடைமையான சிந்தனைகள் இப்பொழுது புளித்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கான சிந்தனையை தெளிவு பெற்று நமக்கான உரிமைகளை, உடைமைகளை, நிலங்களை, வளங்களை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். சுரண்டும் கூட்டம் பணத்திற்காக திரண்டு வருகிறது. அதை நம் வளங்களையும் நிலங்களையும் விற்க ஒரு கூட்டம் கூடி வருகிறது. எனவேதான் உங்களுக்கு அடிக்கடி தமிழ் இனத்திற்கும் சரி, தமிழ் சமுதாயத்திற்கும் சரி நிறைய இந்த தீமைகளை சொல்லி வருகிறேன். இது நான் என் வாழ்க்கையில், நான் சமூகத்தில், நம் நாட்டில் நான் படிக்கும் தொலைக்காட்சியின் மூலம் தெரிந்து கொள்ளும் நான் பட்ட அனுபவத்தால் காணும் அனைத்து கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்து வருகிறேன். பொதுவாக உண்மை என்பது கசக்கும், ஆனால் அதை பின்பற்றி சென்றால்தான் அதில் நன்மை கிடைக்கும். எனவே இளைய சமுதாயமே, போதையிலிருந்து விழித்தெழுந்து உன்னை காப்பதற்கும் உன் நிலத்தை காப்பதற்கும் உன் வளத்தை உன் தமிழகத்தை காப்பதற்கும் நீ சிந்தித்து சீறி எழ வேண்டும் என்ற வேண்டுகோளை இக்கவிதையின் மூலம் கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.